வணக்கம் மேம். நான் என்னோட நாங்கள் வீட்டுக்காரர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாப்புல. எப்பயும் 10 lakhs 15 lakhs எங்களுக்கு ரொட்டீனாகவே நாங்கள் சரக்கு அனுப்பிட்டுருப்போம். ஆனால் கலெக்ஷன் பண்ணும்போது 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ நான் மார்ச் 10 மதுரையில் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். அப்போ அட்டன் பண்ணப்போ சார் சொன்ன எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணேன். 4 மணிக்கு எப்பயுமே இப்போ எந்திரிச்சிருவேன். அலாரம் வச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு சார் சொன்ன எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்லேருந்தே கிளாஸில் என்னென்ன சொன்னாங்களோ, அந்த புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ, என்னென்ன மெத்தடில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணேன். அந்த பேப்பரில் எடுத்து கடன் என் வாழ்வில் கடன் தொல்லை இனி இல்லை, அதை ரைட் லெஃப்ட் மாற்றி எழுத சொன்னாங்க. அதை எழுதி வாசலில் பச்சை கற்பூரம் வச்சு கொளுத்தி விட சொன்னாங்க. அதை செஞ்சுட்டு அடுத்து கல் உப்பு வச்சு செய்ய சொன்னாங்க. அது செய்வேன். அப்புறம் இப்படி ஒன்று எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். சார் சொன்ன எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். டைரியில் எழுதினது, புக்கில் இருந்தது எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணதுக்கு நான் லாஸ்ட் வீக் வந்து 5.60 lakhs வந்துச்சு. 5,60,000 ரூபா வந்துச்சு. இந்த வாரம் வந்து 4 லட்ச ரூபா வந்துச்சு. ஸோ அதை 9.60 lakhs வந்துச்சு. அந்த மாதிரி தானே இன்னும் ஒரு 10 lakhs தான். இப்போ அது தொடர்ந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் கடன் அடைச்சிருவேன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலி நான் இந்த மார்ச் 10 மதுரைக்கு நான் கிளாஸ் அட்டன் பண்ண வரும்போது என்னோட மனநிலை வந்து லாஸ்ட் அந்த கிளாஸ் போய் அட்டன் பண்ணுவோம், லைஃப்பில் ஜெயிச்சோம்னா வாழுவோம், இல்லாட்டில் செத்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் அந்த கிளாஸே நான் வந்தேன் ஆக்சுவலி. ஆனால் நான் வந்ததுக்கு ரொம்ப சார்னால ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு லைஃப்பில். இப்போ எதைக்கு 9 lakhs நான் கடன் அடைச்சிட்டு இன்னொரு 10 lakhs தான். அது வீட்டில் உள்ள ஜுவல்ஸு அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் தான். ஸோ அதையும் நான் சீக்கிரமாக திருப்பிடுவேன்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. சார் சொன்னதை ஃபாலோ பண்ணால் திருப்பிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Thank you Guruji, thank you sir.